அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதாவது டிஎன்சிஎஸ்சின்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன்லேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்புன்றது நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்துலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பொறுத்தளவு உங்களுக்கு எயித்து டென்த்து டிகிரி முடித்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன போஸ்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பில் கிளர்க், ஹெல்ப்பர், வாட்ச்மேன் போன்ற பதவிகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஸோ ஒன்லி இன்டர்வியூ மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். சேனலுடைய லோகோ பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்புன்னு போட்டிருக்கோம். ஸோ ரெட் கலரில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக, அதாவது junior bailiff, senior bailiff, xerox operator மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற பல்வேறு விதமான பதவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜாப் நேச்சர் எப்படி இருக்கும், சேலரி ஸ்ட்ரக்சர், ப்ரொமோஷன் இதை பற்றின ஒரு முழுமையான தகவல் அடங்கிய வீடியோ நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோக்குள்ள அப்படின்றது பாருங்கள். ஸோ வந்து அடுத்தடுத்து அந்த இன்டர்வியூ போகிறவங்களுக்கும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு போகிறவங்களுக்கும் அந்த வீடியோக்கள் அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஆண்டுகளில் எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம அதுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்ற அடங்கிய ஒரு பத்து விதமான டாஸ்க் அப்படின்றது நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். அதேமாதிரி ஜூனியர் பைலிஃப், சீனியர் பைலிஃப்க்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றத கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன மாதிரிலாம் ப்ரீவியஸில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ முதல்ல இந்த விண்ணப்ப படிவம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ, அதாவது பார்த்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தர் கொடுத்துருப்பாங்க, அதேமாதிரி காவலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு போஸ்ட் வந்து உதவியாளர் கொடுத்துருப்பாங்க. ஸோ மூன்று விதமான பணிகள் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அந்த பதவியினுடைய நேம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிருங்க. அடுத்து ரைட் சைடு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்த ஒரு ஃபோட்டோ அப்படின்றது நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதேமாதிரி பேர் கொடுத்துருக்காங்க முதல்ல. ஸோ வந்து உங்களுடைய நேம் அப்படின்றது மிஸ்டேக் இல்லாமல் எழுதிருங்க. அடுத்து தந்தை மற்றும் கணவர் பேருன்றது கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேரிட் ஆனது அப்படின்னா கணவருடைய பேர் அப்படின்றது மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தந்தை பேர் அப்படின்றது மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பாலினம் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ ஆண் பெண் என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணிருங்க. ஸோ நிரந்தர முகவரி அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அதனுடைய டீட்டெயில்ஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். தற்போதைய முகவரியும் சேம் தான், நிரந்தர முகவரி தான் அப்படின்னா நீங்கள் இரண்டுமே வந்து ஒரே மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து சேஞ்சஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் நிரந்தர முகவரி வேறு, தற்போதைய இருக்கக்கூடிய முகவரி வேறு அப்படின்னா நீங்கள் அதை சேஞ்சஸ் எழுதிக்கலாம். இல்லை இரண்டுமே உண்டுன்னா சேமாக கூட எழுதிக்கலாம். அடுத்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆக்டிவாக என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஃபர்தர் அவங்க கம்யூனிகேட் பண்ணுறது உங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து வேலிடாக இருக்கக்கூடிய ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றது கொடுங்க. அடுத்து ஜாதி மற்றும் மதம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுக்கு கேட்டகரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரி அப்படின்றது நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி அப்படின்றது நாள், மாதம், வருடம் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அது கரெக்டான டேட் ஆஃப் பர்த் அப்படின்றத ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன கேட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கல்வி தகுதி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அதில் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு எயித்து, டென்த்து, டுவெல்த்து டிகிரி இந்த ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எட்டாம் வகுப்பு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, அந்த டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். என்ன சப்ஜெக்ட் முடிச்சிருக்கீங்க, எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க்குக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி பத்தாம் வகுப்பில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க, எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி தான் டுவெல்த்து டிகிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபில் பண்ணிங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கீங்கன்றதையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் இருப்பின் அதன் விவரம் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதேனும் ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸ் காப்பி அப்படின்னு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்டர்வியூ ப்ராசஸ் போகிறப்ப நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ப்ரியாரிட்டி இருந்ததுன்னா நீங்கள் டீட்டெயில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுக்கு வேலிடாக என்ன மெயில் ஐடி இருக்கோ அதை நீங்கள் கொடுங்க. ஸோ வந்து கம்யூனிகேட் பண்ணுறது மெயில் ஐடியும் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இணைக்க வேண்டியது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதில் வந்து மாற்றுச் சான்றிதழ், அதாவது உங்களுடைய டிசி அப்படின்றது, அப்புறம் அனைத்து மதிப்பெண் சான்றிதழ்களை மார்க் ஷீட் அட்டாச் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ண சொல்கிறாங்க. அதேமாதிரி பட்டதாரி சான்றிதழ், டிகிரி சர்டிஃபிகேட், அதேமாதிரி ஆதார் அட்டை மற்றும் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதும் இருப்பின் அதனையும் இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் காப்பி மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணால் போதுமானது. ஸோ அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு சைன் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது நீங்கள் ஃபில் பண்ணுறது. ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சம்பள வீதம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், கல்வி தகுதி என்னன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு நம்மளுக்கு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மதுரை மண்டலம் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்தாம் தேதி நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இந்த மாதம் தான் வந்திருக்கு. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மதுரை மண்டலத்தில் நெல் கொள்முதல் பருவகால பணிக்கு பட்டியல் எழுத்தர், உதவுபவர் மற்றும் காவலர். ஸோ இந்த மூணு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தகுதி ஏற்படுத்தும் வகையில் அந்த டேட்டா அவங்க வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாலும் சரி, ஏஜ்னாலும் சரி. ஸோ அதை வந்து நிர்ணயிக்கப்பட்ட வயது வரம்புக்கு உட்பட்ட அந்த பட்டியல் எழுத்துற பில் கிளர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சீசனல் ஹெல்ப்பர், பருவகால உதவுபவர் பதவிக்கு ஆண் மற்றும் பெண்களிடமிருந்தும் பருவகால காவலர் பணிக்கு ஆண்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பருவகால பட்டியல் எழுத்தர்கள் மற்றும் பருவகால உதவுபவர்கள் கல்வி மதிப்பெண் பட்டியலுக்கு ஐம்பது சதவீதம், அதாவது உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஐம்பது சதவீதம் மதிப்பெண் கொடுக்குறாங்க. நேர்முக தேர்வில் நீங்கள் எப்படி இன்டர்வியூவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஐம்பது சதவீதம் மதிப்பெண். ஸோ டோட்டலாக வந்து நூறு சதவீதம் மதிப்பெண் அப்படின்னு கொடுக்குறாங்க. பருவகால காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் மதிப்பெண்ணுமே நேர்காணல் அடிப்படையில் தான் பண்ணுவோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முற்றிலும் தற்காலிகமான போஸ்ட்டு, அது ஒரு டெம்பரரி போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து போஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன கல்வி தகுதின்றதை பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் கிளர்க்கு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதாவது நூற்றி ஐம்பது போஸ்ட் இருக்குது. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், நீங்கள் இளங்கலையில் அறிவியல் யூஜி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா வேளாண்மை மற்றும் பொறியியலில் வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பருவகால உதவுவோருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு நூற்றி ஐம்பது வேக்கண்ட் இருக்குது. ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. அதேமாதிரி பருவகால காவலர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நூற்றி ஐம்பது போஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய இந்த இரண்டு போஸ்ட்டுமே பெண்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி போஸ்ட்டுக்கு ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் காவலர் போஸ்ட்டுக்கு. ஸோ அதையுமே செக் பண்ணிக்கோங்க. அதாவது தனித்தனியாக வந்து கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் வந்து கேட்டகரி வைஸ் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வயது வரம்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏஜ் வந்து கால்குலேட் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ சேலரி என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ சேலரி பொறுத்தளவு உங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் வேஜஸ் பிரகாரம் ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் ப்ளஸ் டிஏ வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தர் கொடுத்துருக்காங்க. பருவகால உதவுவோருக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ, அதேமாதிரி பருவகால காவலருக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து கடைசி நாளாக இருபத்தி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. போஸ்ட்டில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதை பார்த்தாச்சு. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மதுரை மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய ஆண் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றுகளுடன் கீழ்கண்ட முகவரிக்கு பதிவஞ்சல், அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்பணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மதுரை மாவட்டத்தை சார்ந்த கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய மின்னஞ்சல் முகவரியினை விண்ணப்பத்தில் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். அனைத்து தொடர்புகளும் மின்னஞ்சல் மூலமாகவே அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இமெயில் ஐடின்றது கரெக்டாக வேலிடாக இருக்கக்கூடியது கொடுங்க. ஃபர்தர் கம்யூனிகேஷன் அதெல்லாம் பண்ணுவாங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை தெளிவாக குறிப்பிடவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசி நாள் கொடுத்துருக்காங்க. அன்று மாலை ஐந்து மணி, அதாவது இருபத்தெட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. துணை ஆட்சியர் மண்டல மேலாளர், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதே பார்த்தீங்கன்னா லெவல் ஃபோர் பில்டிங் இரண்டாவது தளம், பிஎஸ்என்எல் வளாகம், தல்லாகுளம், மதுரை கொடுத்துருக்காங்க. So pincode six two five double zero two கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அட்ரஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து மாதிரி விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. நம்ம செக் பண்ணி பார்த்தாச்சு. இதற்கான லிங்க் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் அந்த விண்ணப்ப படிவம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.